ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மறுபடியும் உங்களை ஒரு பைபிள் ஸ்டடிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ மத்தேயு ஆறோட பைபிள் ஸ்டடி பண்ணியிருக்கிறோம். நான் ஏற்கனவே வந்துட்டு என்னோட போன வீடியோங்களையும் முந்தின இருக்கிற நிறைய வீடியோங்களை சொல்லியிருப்பேன். முக்கியமான தொகுப்புகள் மட்டும்தான் நம்ம வந்து வேத ஆராய்ச்சி பண்ண போகிறோம். வேர்ஸ் பை வேர்ஸ் நம்ம வந்துட்டு பைபிள் ஸ்டடி பண்ணல. இப்போ மத்தேயு ஆறுல ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு தொகுப்பு இந்த வந்து ஒழுங்கா புரியாதது, இல்லைன்னா இதுல ஏதாவது கேள்வி இருக்கு, அந்த மாதிரி விஷயங்களை மட்டும்தான் நம்ம வந்துட்டு வேத ஆராய்ச்சி பண்றோம். மத்தேயு ஆறுல பாத்தீங்கன்னா நம்ம இந்த எங்க சேனல், என்னோட சேனல் நீங்க இப்ப பாக்குறீங்க. போன வீடியோ ஏற்கனவே போட்டிருப்பேன், கடவுள் மக்களை சோதிப்பாரா, can God tempt us. ஏன்னா பரமநலத்தில் எங்கள் பிதா ஜபத்துல நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திருப்போம், எங்களை சோதனைக்குட்படாதபடி தீமைக்கு ரட்சித்துக் கொள்ளுங்கள் அப்படி சொல்றது வந்துட்டு அப்ப கடவுள் தான் சோதிக்கிறாரா இல்லையா, அதை பத்தி ஒரு முழு ஒரு விளக்கம் வந்துட்டு நம்ம போன வீடியோல போட்டோம். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நிறைய பரமநலத்தில் எங்கள் பிதாலே வந்துட்டு நிறைய நமக்கு தெரியாத ஒரு நிறைய விஷயங்கள் வந்துட்டு இந்த பைபிள் ஸ்டடியில வீடியோ மூலியமா நான் போட்டிருக்கிறேன். நீங்க பார்க்கும்படியாக நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, நான்கு மூன்று இரண்டு ஒன்று வரைக்கும் அஞ்சு அதிகாரம் முடிச்சு ஆறாம் அதிகாரத்துல இப்போ வந்திருக்கிறோம். இப்ப ஆறாம் அதிகாரத்திலோட அடுத்த தொகுப்பு பாத்தீங்கன்னா ஃபாஸ்டிங்கை பத்தி வருது. மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினாறுல இருந்து பதினெட்டாவது வசனம் வரைக்கும் வந்து இந்த ஃபாஸ்டிங், அதாவது உபவாசம், உபவாசத்தை பத்தி தான் போட்டிருக்கு. ஃபாஸ்டிங்கை பத்தி மத்தேயு பதினாறுல இருந்து பதினெட்டு போட்டிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இன்னைக்கு வேத ஆராய்ச்சி பண்ண போய்க்கிறோம். ஸோ நமக்கு வந்து ஏற்கனவே தெரியும், நம்ம சர்ச்சில் வந்து ஃபாஸ்டிங் எடுத்திருக்கிறாங்க, நம்ம குடும்பமா எடுத்திருப்போம், இல்லைன்னா வந்து யூத் ஃபெலோஷிப், பல இடத்துல வந்துட்டு ஃபாஸ்டிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு புதுசு இல்லை. உபவாசங்கிற ஒரு விஷயம் நமக்கு கிறிஸ்துவர்களா இருக்கிற நமக்கு புதுசு இல்லை. ஆனா பாத்தீங்கன்னா எதுக்காக அந்த உபவாசம், ஏன் அந்த உப உபவாசம் நம்ம எடுக்கிறோம்? ஏன்னா இப்பதான் பரமநலத்தில் எங்கள் பிதா ஜபத்துல வந்து நம்ம அந்த ஜபத்துல வந்து போட்டிருக்கு. வசனம் பதினொன்னுல பாத்தீங்கன்னா, எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். பரமநலத்தில் எங்கள் பிதா ஜபத்துல உங்களுக்கு தெரியும், நம்ம சொல்லுவோம் எல்லாரும், எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும் என்ற ஒரு விஷயத்த சொல்லுவோம். ஸோ கடவுள்கிட்ட நம்ம வந்துட்டு எங்களுக்கு உணவு வேணும்னு தான் கேட்கிறோம். திடீர்னு இந்த ஃபாஸ்டிங்கிற விஷயம் வந்துட்டு எங்க இருந்து வந்தது? கடவுள் அப்போ உருவாக்குனதா இல்ல மனுஷன் உருவாக்குனதா? ஏன் கடவுள் இதை விரும்புறாரு? ஏன்னா கடவுளோட ஜபத்திலே வந்து போட்டிருக்கு, எங்க ஆகாரத்தை அன்றன்ற ஆகாரத்தை தாரும் அப்படின்னு தான் வந்து பரமநலத்தில் எங்கள் பிதா ஜபத்துல இருக்கு, வேதத்துல அதை கூறியிருக்கு. எல்லாருமே வந்து உலகத்துல நம்ம ஜெபம் பண்றவங்க எல்லாரும் நம்ம ஜெபம் பண்றது வந்து எங்களுக்கு எங்களை காத்துக்கொள்ளும், எங்களுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாதுதான். அந்த கஷ்டங்கிறது நம்ம பசி இருக்கக்கூடாதுங்கிற ஒரு அர்த்தம் தான். அப்போ இந்த ஃபாஸ்டிங்கிற விஷயம் எங்க இருந்து ஆரம்பிச்சது, இதனோட வரலாறு தான் என்ன? கடவுளுக்கு ரொம்ப பிடிக்குமா நம்ம ஃபாஸ்டிங் எடுக்கிறதுனால? நம்ம கஷ்டப்படுறது கடவுளுக்கு ரொம்ப பிடிக்குமா? ஏன்னா கடவுளே வந்து ஜபத்துல வந்து எங்களுக்கு கஷ்டம் எல்லாம் போக்கணும் தான் நம்ம ஜபிக்கிறோம். ஆனா ஃபாஸ்டிங் எடுக்கும்போது உங்களுக்கே தெரியும், பசி இருந்தா ஒரு மனுஷனுக்கு என்ன ஆகணும், ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்போ இந்த ஃபாஸ்டிங்கிற ஒரு விஷயம் என்ன, இதனோட அர்த்தம் என்ன, இதனோட வரலாறு என்ன, அதை பத்தி தான் இன்னைக்கு ஒரு வேத ஆராய்ச்சியா நம்ம பார்க்க போறோம். ஸோ பதினாறுல இருந்து பதினெட்டு பாத்தீங்கன்னா ஃபாஸ்டிங்கை பத்தி போட்டிருக்கு. ஸோ இப்போது பாத்தீங்கன்னா அதனோட வேத ஆராய்ச்சி பைபிள் ஸ்டடி இப்போ நம்ம ஃபுல்லா பார்த்து இந்த ஃபாஸ்டிங்கோட அர்த்தம் என்ன, இதனோட வரலாறு என்ன, இதனோட டீப் பைபிள் டாக்டரின் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த Fasting உபவாசம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா இது எப்போ ஆரம்பிக்குது? ஒருவேளை வெளிப்படுத்தல் புஸ்தகத்துல தான் வெளிப்படுத்திருக்கா, இல்ல திமித்தியில வெளிப்படுத்திருக்கா, இல்ல சங்கீதத்துல வெளிப்படுத்திருக்கா, இல்ல யாத்ராகமம் புஸ்தகத்துல வெளிப்படுத்திருக்கா? எந்த புஸ்தகத்துல இந்த இந்த உபவாசமானது சொல்லப்படுகிறது? முதலாவது பாத்தீங்கன்னா இந்த உபவாசங்கிற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்துல இருந்தே ஆரம்பிச்சிருச்சு. ஒண்ணுல இருந்து மூணாம் அதிகாரத்திலேயே உபவாசத்தை பத்தி போட்டிருக்கு. என்ன ஒண்ணு, அந்த உபவாசங்கிற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா ஆதியாகமம் ஆதாம் ஏவாளோட கதையோட ஒரு தலைகீழ் தான் உபவாசம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆதியாகமம் ஒண்ணுல இருந்து மூணு பாத்தீங்கன்னா ஆதாம் ஏவாளோட கதை நமக்கு எல்லாம் தெரியும். ஆனா அந்த ஆதாம் ஏவாளோட கலை, அந்த ஆதாம் ஏவாளோட கதையோட தலைகீழ் ரிவர்ஸ் தான் உபவாசம். என்ன சொல்றீங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். முதல்ல பாத்தீங்கன்னா ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் நான் படிக்கிறேன். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாய தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவரை சிருஷ்டித்தார். இருபத்தி எட்டாவது வசனம். பின்பு தேவன் அவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி ச- சமுத்திரத்தையும் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவராசிகளையும் ஆண்டு கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். கிட்டத்தட்ட மனுஷனுக்கு வந்துட்டு எல்லாமே இந்த உலகத்தை ஆண்டு கொள்ள வேண்டும். பாருங்க, ஆண்டு கொள்ள வேண்டும். இதே இதுதான் வந்து மனுஷனோட ஹிஸ்டரி. உலகமே அவனுக்கு சொந்தம் ஒன்னாம் அதிகாரத்துல. இப்ப ரெண்டாம் அதிகாரம் பதினாறுல இருந்து பதினேழு பார்ப்போம். தேவன் தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தையும் கனியும் புசிக்கவே புசிக்கலாம். பதினேழாவது வசனம். ஆனால் நன்மை தீமை அறிகின்ற விருட்சத்தை கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சக சாகவே சாக சாவா என்று கட்டளையிட்டார். சோ வந்துட்டு ஒன்னாம் அதிகாரம் இருபத்தாறு இருபத் இருபத்தி ஏழு நம்ம பார்த்தோம். அதுல வந்துட்டு உலகமே அவன் வந்துட்டு அவனுக்கு சொந்தம், எல்லாத்தையும் அவன் வந்துட்டு ஆண்டு கொள்ளலாம் தான் போட்டிருக்கு. ஆனா ரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல பாருங்க, நீ என்ன வேணா பண்ணு, ஆனா ஒரே ஒரு விஷயத்த பண்ணாத, நன்மை தீமைகிற நன்மை தீமை அறிகின்ற அந்த விருட்சத்தை நீ சாப்பிட வேண்டாம், நீ புசிக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு ஆண்டவர் ஒரு கட்டளை இடுகிறார். இப்ப பாருங்க, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், உபவாசம் என்பது ஆதாம் ஏவாளோட தலைகீழ், ஆதாம் ஏவாளோட கதையோட தலைகீழ் தான் உபவாசம் என்று. நல்ல நன்றாக கவனிங்கள் பிரியமான சகோதர சகோதரிகளே. ஆதாம் ஏவாளுக்கு பாத்தீங்கன்னா உலகமே அவன் ஆண்டு கொள்ளலாம், கிட்டத்தட்ட அவன் என்ன வேணா சாப்பிடலாம். ஒரே ஒரு விஷயம் தான் கடவுள் சொல்றாரு, நன்மை தீமை கனியை சாப்பிடாத. ஆனா ஆதாம் என்ன பண்றான்? நன்மை தீமை கனியை சாப்பிட்றான். கடவுளுக்கு விரோதமான செயலை அவன் செய்கிறான். கிட்டத்தட்ட அவனுக்கு அளவுக்கு மீறி இருக்கு. இந்த உலகத்துல அவனுக்கு இல்லாத விஷயமே இல்லை. நீ உலகமே நீ ஆண்டு கொள்ளு, நீ என்ன வேணா சாப்பிடு, ஆனா ஒரு விஷயம் மட்டும் பண்ணாத, அது நன்மை தீமை கனியை சாப்பிடாத. ஆனா ஆதாம் ஏவாள் கடவுளின் சித்தத்துக்கு எதிராக பண்ணார். நான் இப்பதான் சொன்னேன், உபவாசம் என்பது ஆதாம் ஏவாளோட தலைகீழ் தான், ஆதாம் ஏவாளோட கதையோட தலைகீழ் தான் உபவாசம். இது தலைகீழா போடுங்களேன். இதே மாதிரி நமக்கும் அளவுக்கு மிகுதி இருக்கு. இப்ப நம்ம வந்துட்டு சர்ச்சுக்கு போறோம், ஃபாஸ்டிங் எடுக்க ஃபாஸ்டிங் எடுக்கவும் செய்யலாம். இல்லைன்னா ஃபாஸ்டிங் எடுக்காம அவங்க வந்துட்டு ஹோட்டல்ல போய் சாப்பிடலாம், வீட்டுல தோசை சுடலாம், இல்லைன்னா பர்கர் சாப்பிடலாம். அவன் நினைச்சா என்ன வேணா பண்ணலாம். கிட்டத்தட்ட அதே நிலைமையில தான் இருக்கிறோம். ஆதாம் ஏவாள் எப்படி அளவுக்கு மீறி அவங்க கிட்ட அவ்வளோ சாப்பாடு இருக்கு. ஆனா ஆதாம் ஏவாள் என்ன பண்ணான்? கடவுளோட சித்தத்துக்கு விரோதமாக அவன் செயல்பட்டான். ஆனா இப்ப ஃபாஸ்டிங் நம்ம எடுக்கிறோம். ஃபாஸ்டிங் எடுக்கிற சகோதர சகோதரிகள் அவங்க என்ன பண்றாங்க? அவங்க கிட்டயும் இதே ஒரு சுச்சுவேஷன் தான், இதே ஒரு நிலைமையில தான் இருக்காங்க. அவங்களுக்கும் அளவுக்கு மீறி அவங்க நினைச்சா என்ன வேணா சாப்பிடலாம். ஆனா அவங்க என்ன பண்றாங்க? எனக்கு இந்த சாப்பாடு, இந்த உணவானது வேண்டாம், நான் உபவாசத்தில் இருப்பேன். எதுக்காக? கடவுளோட சித்தம் இன்னும் அதிகமாக தெரிந்து கொள்ள என்கிற ஒரு விஷயத்துக்காக தான் அவங்க மெயினாவே எடுக்கிறாங்க. பாருங்க, கிட்டத்தட்ட ஆதாம் ஏவாளோட கதையோட தலைகீழ் தான் இந்த உபவாசம். ஆதாம் ஆதாம் ஏவாளுக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்கு. கடவுள் வந்து கட்டளை இட்டிருக்கிறார், நீ என்ன வேணா சாப்பிடு, ஆனா ஒரே ஒரு விஷயம். ஆனா அவன் என்ன பண்ணான்? அவன் கடவுளை மட்டுமல்ல, அவனே தன்னைத்தானே ஏமாத்தி கொண்டு அதை அதை சாப்பிட்டு அவன் பாவத்தை அடைந்தான். கிட்டத்தட்ட கடவுளுக்கும் மனிதனுக்கும் இருந்த அந்த பந்தத்தை உடைத்து விட்டான் ஆதாம் ஏவாள். ஆனா நம்ம இப்ப ஃபாஸ்டிங் எடுக்கிறோம். சகோதர சகோதரிகள் சர்ச்சில் இருக்கிறவங்க இல்ல வீட்டுல நம்ம ஃபாஸ்டிங் எடுக்கிறோம். இந்த ஃபாஸ்டிங் நம்ம எதுக்கு எடுக்கிறோம்? நம்ம கிட்டயும் அதே நிலைமை தான். நம்ம நினைச்சா என்ன வேணா சாப்பிடலாம். ஃபாஸ்டிங் பதிலா இல்ல எனக்கு இட்லி சுட்டு கொடுமா, இல்லம்மா எனக்கு தோசை சுட்டு கொடுங்க நம்ம சொல்லலாமே, ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனா எனக்கு வேண்டாம், அந்த மிகுதி வேண்டாம், எனக்கு அந்த சாப்பாடு வேண்டாம், நான் கடவுளோட இன்னும் இந்த ஃபாஸ்டிங் மூலியமா நான் ஜெபம் பண்ணி கடவுளுக்கும் எனக்கும் இருக்கிற அந்த பந்தத்தை நம்ம இன்னும் அதிகப்படுத்துறோம். ஆதாம் உடைத்தான். ஆதாமோட ஆதாம் ஏவாளோட கதையின் தலைகீழ் தான் உபவாசம் என்று சொன்னேன். அவன் அந்த பந்தத்தை உடைத்தான். கடவுளின் பேச்சை மீறி அவன் அந்த கனியை உண்டதால் அவன் கடவுளின் பந்தத்தை, கடவுளுக்கும் மனிதனுக்கும் உள்ள ஒரு பந்தத்தை உடைத்தான். ஆனால் நாம் உபவாசம் அதாவது நம்ம சகோதர சகோதரிகள் இல்ல யார் வேணாலும் நண்பர்கள் யாரா யாராவது கிறிஸ்து நினைத்து நம்ம உப உபவாசம் செய்யும் போது நாம் கடவுளை யோசிக்கிறோம், ஜெபம் பண்றோம். அது எதுக்காக? திரும்பவும் கடவுளுக்கும் நமக்குமான அந்த பந்தம் இன்னும் அதிகம் அதிகரிக்கிறது. இது மூலியமாக, ஜெபம் மூலியமாக. எனக்கு இந்த சாப்பாடு வேணாம் நினைச்சா நம்ம ஆதாம் மாதிரி நம்மளும் நான் சாப்பிடலாமே, ஆனா நான் அதை ஸ்கிப் பண்றேன், எனக்கு இந்த சாப்பாடு வேணாம், நான் கடவுள் இடத்துல நான் டைம் ஸ்பெண்ட் பண்ற விரும்புகிறேன். இது மூலியமாக நமக்கும் கடவுளுக்கும் இருக்கிற அந்த பந்தம் இன்னும் அதிகரிக்கிறது. எப்படி ஆதாம் அதி ஆதாம் வந்து அந்த பந்தத்தை உடைத்தானோ அது நடக்கல. ஆதாமோட கதையோட தலைகீழ் தான் இந்த Fasting. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ இது மறுபடியும் கேளுங்க. ஸோ இதான் முதல் விஷயம். ஆதாம் ஏவாளோட கதையோட தலைகீழ் தான் உபவாசம். நம்ம இப்பதான் கேட்டோம் அதை பத்தி. ரெண்டாவது விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். தேவனை போல் மாறுவது, தேவனிடத்தில் போய் மாறுவது, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கும். உங்களுக்கு இந்த பாயிண்ட் கேட்டோன்னே என்ன இது ரெண்டாவது பாயிண்ட் எனக்கு புரியலையேன்னு தோணும். மறுபடியும் நான் உங்ககிட்ட திரும்ப திரும்ப சொல்றேன், உபவாசம் என்பது ஆதாம் ஏவாளோட கதையின் தலைகீழ் தான் உபவாசம். ஆதாம் ஆதாம் ஏவாள் கதையில என்ன ஆச்சு உங்களுக்கே தெரியும். ஆதியாகமம் புஸ்தகம் எல்லாருமே சின்ன பசங்கள்ல இருந்து எல்லாருக்கும் ஆதியாகமம் சொல்லிக் கொடுக்காம இல்ல, ஆதாம் ஏவாளோட கதை சொல்லிக் கொடுக்காம இல்ல. ஆதியாகமம் அதிகாரம் மூன்றாம் அதிகாரம் அஞ்சாவது வசனத்துல இப்ப நம்ம படிப்போம். நீங்கள் இதை புசிக்கும் நாளில் உங்கள் கண்கள் திறக்கப்பட்டு திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள். கிட்டத்தட்ட இதுதான் வந்து சர்ப்பம் சொல்லுது. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓ இது நான் சாப்பிட்டா நானும் அப்போ கடவுள் ஆயிடுவேன். அப்போ ஆதாம் ஏவாள் என்ன பண்றாங்க, உலகத்துல அவ்வளோ மரம் மரம் இல்லாம இல்லையா, நான் கடவுளை உலகம் ஃபுல்லா படைச்சு நீ இதை ஆண்டுகொள், நீ என்ன வேணா சாப்பிடுப்பா, இந்த ஒரே ஒரு விஷயத்த மட்டும் பண்ணாத, ஒரே ஒரு கட்டளை தான், நீ அதை பார்க்காமலே இருக்கலாம், இவ்வளோ டேஸ்டான பொருள் இருக்குமோ நீ அதை மட்டும் விட்டுரு. கடவுள் ஒரே ஒரு விஷயத்த சொல்றாரு. ஆனா இல்ல, இதை நான் சாப்பிட்டு உங்களை மாதிரி நான் மாற போறேன் அப்படின்னு சர்ப்பம் சொல்லியோன்னே நான் பண்ண போறேன். நான் ஆதாம் ஏவாள் என்ன பண்ணிட்டாங்க, அதை சாப்பிட்டுட்டாங்க. ஆனா தேவர்கள் போல் மாறினாங்களா? இல்ல, கிட்டத்தட்ட அவங்க மண்ணுக்கு ஒப்பாயிட்டாங்க. மண்ணில தான் வந்த நீ மண்ணுக்கு தான் போவேன்னு கடவுள் அவங்களுக்கு சொல்லிட்டாங்க. நீ நீ நினைச்சதே தப்பு. கிட்டத்தட்ட நம்ம ரெண்டாவது பாயிண்ட் நம்ம இப்பதான் சொன்னோம், தேவனை போல் மாறுவது. அவங்க என்ன நினைத்தாங்க, இதை சாப்பிட்டா நான் தேவனை போல் மாறிடுவேன். ஆனா நம்ம இப்போ இப்ப இருக்கிற காலத்துல Fasting எடுக்கிறவங்க, உபவாசம் எடுக்கிறவங்க என்ன பண்றாங்க, இவ்வளோ விஷயங்கள் இப்ப ஆதாம் ஏவாள் பண்ணி அவங்க தேவனை போல் மாறுவேன்னு நினைச்சாங்க. அவங்க அது அவங்க அவங்க செஞ்ச செயலால அவங்க தப்புன்னு கடவுள் நிரூபிச்சிட்டார். ஆனா இப்போ இந்த காலத்து கட்டத்துல உபவாசம் எடுக்கிறோம். இப்போ மட்டும் இல்ல, உபவாசங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு பழைய ஏற்பாட்டுல இருந்தே இருக்கு. அந்த உபவாசம் எடுக்கும் போது நம்ம நம் நமக்கும் கடவுளுக்கும் என்ன நடக்குது, தேவனிடத்தில் போய் நம்ம மாறுவது. அதாவது நம்ம உபவாசம் அப்ப என்ன பண்றோம், நம்ம வந்துட்டு ஜெபிக்கிறோம், கடவுளை பத்தி நினைக்கிறோம். சும்மா வந்து ஃபாஸ்டிங் வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க, சர்ச்சில் ஃபாஸ்டிங் எடுக்கும்போது அது ப்ரேயர் நடக்கும், மெசேஜ் கேட்போம், கடவுளை பத்தி யோசிச்சுட்டு இருப்போம். நம்ம ஜெபம் இன்னும் அதிக அதிகமா நம்ம அழுது புலம்பி நம்ம ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவரே இது பண்ணும் பண்ணணும். இது மூலியமா என்ன ஆகுது, நம்ம தேவன் இடத்துல போறோம். இந்த ஃபாஸ்டிங் வந்துட்டு மெயினா வந்துட்டு மனுஷன் முன்னாடி நான் ஃபாஸ்டிங் எடுக்கிறேன் அப்படின்னு இல்லை. நம்ம ஃபாஸ்டிங் எதுக்காக? இன்னும் அதிக அதிகமா இன்னும் ஸ்பிரிச்சுவல் ஆன்மீக வாழ்க்கையில இன்னும் அதிக அதிகமா நான் வளர வேண்டும். இந்த வளர வேண்டும்ங்கிற ஒரு விஷயத்துக்காக நம்ம இந்த சாப்பாடு வேண்டாம். உண்மையில பாத்தீங்கன்னா ஆதாம் ஏவாள் மாதிரி நம்மளும் நினைச்சிருந்தா நம்ம சாப்பிடலாம்னு நம்ம பண்ணிருக்கலாம். உலகத்துல இவ்வளவு விஷயம் இருக்கு, நம்ம நம்ம நினைச்சா சாப்பிடலாமே. ஆனா நம்ம அதை ஸ்கிப் பண்ணி என்ன பண்றோம், தேவனிடத்தில் போய் நாம் மாற வேண்டும், எனக்கு இன்னும் அதிகம் அதிகமாக என்னோட ஸ்பிரிச்சுவல் லைஃப், என்னோட ஆன்மீக வாழ்க்கை இன்னும் அதிக அதிகமாக வளர வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்துக்காக போறோம். ஸோ ரெண்டாவது பாயிண்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆதாம் ஏவாள் வந்து என்ன பண்ணாங்க, அந்த சாப்பாடு, அந்த எவ்வளோ பொருள் இருந்தும், எவ்வளோ மரம் இருந்தோம், எவ்வளோ செடி இருந்தோம், எவ்வளோ கனிகள் இருந்தும் அவங்க நன்மை தீமை கனியை சாப்பிட்டு தேவனை போல் மாறலான்னு என்ன நினைச்சாங்க. ஆனா அவங்களால மாற முடிஞ்சுதா? இல்ல. ஆனா நான் இப்பதான் எப்பவும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன், ஆதாம் ஏவாளோட தலைகீழான கதை தான் உபவாசம். அதை அப்படியே தலைகீழா போடுங்க. அவன் சாப்பிட்டுட்டான். ஆனா இப்ப ஒரு உபவாசம் எடுக்கிறோம், நம் உபவாசம் எடுக்கிற சகோதர சகோதரிகள் அவங்க சாப்பிடவில்லை. அவங்க என்ன பண்றாங்க, தேவனிடத்தில் மன்றாடி தேவனை போல் மாற வேண்டும், தேவனை போல் மாற வேண்டும் என்று இல்லாமல் நான் தேவனிடத்தில் போய் நான் மனம் மாறுவேன், எனக்கு இன்னும் அதிக அதிகமாக எனக்கு இன்னும் ரிலேஷன்ஷிப், எனக்கு ஆன்மீக வாழ்க்கை இன்னும் அதிகப்படுத்தும், எனக்கு இன்னும் ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல இன்னும் அதிக அதிகமாக எனக்கு வளர வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்துக்காக நம்ம ஃபாஸ்டிங் எடுத்து உபவாசம் எடுத்து தேவனிடத்தில் போய் நாம் மன்றாடுகிறோம். ஆனா அவங்க தேவனை போல் மாற வேண்டும் என்று நினைத்து தப்பாக நினைத்தார்கள். ஆதாம் ஏவாளை குறை சொல்ல விரும்பல, எல்லாரும் பாவிங்க தான். ஆனா அந்த ஃபாஸ்டிங்கிற ஒரு விஷயம் எங்க இருந்து உருவானுச்சு? நம்ம வந்துட்டு இந்த பரமனிடத்துல எங்கள் பிதா ஜபத்துல வந்து நம்ம வந்து ஆண்டவர் இடத்துல மன்றாடிக்கிறோமே, அன்றன்று ஆகாரம் எங்களுக்கு தாரும், இன்றைய ஆகாரம் எங்களுக்கு தாரும் என்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து மன்றாடுகிறோம். அப்போ ஏன் அந்த ஃபாஸ்டிங்கிற ஒரு விஷயம் வந்தது? ஃபாஸ்டிங்கிறது ஆதாம் ஏவாளோட கதையோட தலைகீழ் தான் ஃபாஸ்டிங். கடவுள் வந்து விரும்புறாரா இல்லையானா இல்லை. ஆனா நம்ம நம்ம கிறிஸ்தவர்களா நம்ம இல்ல நான் உபவாசம் எடுப்பேன், எதுக்காக நம்ம நினைச்சா நம்ம ஆதாம் ஏவாள் மாதிரி நமக்கும் இவ்வளவு சாப்பாடு இருக்கு, நான் பாட்டு சாப்பிட்டுட்டு என்ன ப்ரேயர் பண்ண ஆண்டவர் கேட்க மாட்டார்? கண்டிப்பாக கேட்பார். ஆனா நீ உபவாசம் எடுத்து கிட்டத்தட்ட ஆதாம் ஏவாளால முடியாதது நம்மளாலையும் முடியாது. அவங்களால அவங்க வந்து கடவுளை பார்த்தவங்க, நம்மளாவது பார்க்கல, யாரோ ஒருத்தவங்க சொல்லி பைபிளை பார்த்து அப்படிதான் நம்ம வந்து கிறிஸ்தவருக்குள்ள வந்தோம். ஆனா ஆதாம் ஏவாள் அப்படி இல்லை. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஆண்டவர் இடத்துல வந்துட்டு அசைவாடி அவங்க அந்த கார்டன்ல நீங்க ஆதியாகமம் புஸ்தகத்தை படிச்சுன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஒரு ஃப்ரெண்டு போல அவங்க பார்த்து பேசிக்கிற நிலைமையில அவங்க இருந்தாங்க.
ஸோ கிட்டத்தட்ட கடவுள்னா அவங்களுக்கு யாருன்னு தெரியும். அவங்களே மீறும் போது நம்மளும் கண்டிப்பா மீறுவோம். ஆனா நம்ம அதை ஸ்கிப் பண்றோம் ஆதாம் ஏவாள். ஏன்னா வந்துட்டு நம்ம ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவ நம்புறோம், அவர் நம்மளை பலப்படுத்துவார். உபவாசங்கிறது நம்ம அவரை நம்பி எடுக்கிறோம், கண்டிப்பா அவர் நம்மளை பலப்படுத்துவார். எப்படி நாற்பது நாள் உபவாசம் ஆண்டவர் எடுக்கும்போது ஆண்டவருக்கு வந்து எப்படி பலம் கடவுள் செய்தாரோ அதே போல் வந்துட்டு நமக்கும் பலப்படுத்துவார். ஸோ உங்களுக்கு ரெண்டாவது பாயிண்ட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆதாம் பாத்தீங்கன்னா தேவனை போல் மாற வேண்டும் என்று நினைத்தான், அது நடக்கவில்லை. ஆனால் நாம் உபவாசம் எடுக்கும் போது தேவனிடத்தில் போய் மாறுகிறோம். நம்மளோட பாவ வாழ்க்கை எல்லாமே அழிய வேண்டும், இன்னும் அதிக அதிகமாக எனக்கு வந்துட்டு இன்னும் ஆன்மீக வாழ்க்கையை தாரும், எனக்கு ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல இன்னும் நல்லா டெவலப் ஆகணும், நான் இன்னும் அதிக வேதம் படிக்கணும், நான் பல பேருக்கு நான் வந்து போல்டா போயிட்டு நற்செய்தியை போய் அறிவிக்கணும், கடவுள் இடத்து ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவோட நற்செய்தி நான் அனைவருக்கும் நான் வந்து போதிக்கணுங்கிற ஒரு விஷயத்தை நாம் இதெல்லாம் மனதில் வைத்து நாம் உபவாசம் எடுத்து இன்னும் அதிக அதிகமாக நம்மளோட தேவைக்கும் நம்ம இது பண்றோம், நம்ம இன்னும் அதிக அதிகமாக இன்னும் ஆன்மீக வாழ்க்கைக்கும் நம்ம உபவாசம் எடுக்கிறோம். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன் இந்த ரெண்டாவது பாயிண்ட். இப்போ மூணாவது பாயிண்ட் நான் இப்போ சொல்றேன். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னதுதான், நான் திரும்ப திரும்ப நான் சொல்ல விரும்புகிறேன். ஆதாம் ஏவாளோட தலைகீழ் தான் உபவாசம். இப்போ மூணாவது பாயிண்ட் பாத்தீங்கன்னா செல்ஃப் கண்ட்ரோல், சுய கட்டுப்பாடு. உங்களுக்கே தெரியும் ஆதாம் ஏவாள் சுய கட்டுப்பாடு இருந்ததா? வேதம் படிச்சவர்கள் எல்லாருக்கும் தெரியும் ஆதாம் ஏவாள் விழுந்து போனான். நான் குறை எதுவும் சொல்லல ஆதாம் ஏவாளை பத்தி, இதுதான் வேதம் கூறுகிறது. ஆனா உபவாசம் எடுக்கும்போது நம்ம என்ன ஆகுது, நமக்குள்ள செல்ஃப் கண்ட்ரோல், சுய கட்டுப்பாடு நமக்குள் வருகிறது. ஆதாம் ஏவாள் வந்துட்டு அவ்வளோ சாப்பாடு அவனுக்கு இருக்கு, ஒரே ஒரு சாப்பாடு தான்ப்பா, ஒரே ஒரு கனியை மட்டும் நீ சாப்பிடாதப்பா, நான் சொல்ற டைம்ல சாப்பிடு அப்படின்னு தான் கடவுள் விரும்புகிறார். ஆனா கடவுளோட நேரம் எனக்கு தேவையில்ல. அவர் என்ன சொல்றது, இதை சாப்பிட்டா தேவனா ஆவான்னு இவன் இந்த பிசாசு பிசாசுன்னு அவனுக்கு தெரியல, இவர் சொல்றாரு அப்ப கண்டிப்பா இருக்கும். ஏன் இந்த விஷயத்த மட்டும் அவர் மறைக்கிறாருங்கிற ஒரு விஷயம். கடவுள் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். இதை பத்தி ஒரு எக்ஸ்பிளனேஷன் நான் ஃபியூச்சர்ல கொடுக்குறேன், ஒரு எதிர்காலத்துல கண்டிப்பா இதை பத்தி ஒரு ஒரு விளக்குறை இந்த வீடியோ பத்தி நான் கண்டிப்பா போட விரும்புகிறேன். ஏன் வந்துட்டு கடவுள் வந்துட்டு நன்மை தீமை விருட்சத்தை வந்து வைத்தாரு, அது வைக்காமலே இருந்துதான் இந்த நேரத்துக்கு யாருக்கும் பாவம் இருந்திருக்காது. அதை பத்தி கண்டிப்பா ஒரு வீடியோ போடுறேன். ஸோ கடவுள் இது ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும்னா, கடவுள் ஒரு டைமிங் வச்சிருக்கிறார், இந்த டைம்ல தான் நீங்க சாப்பிடணும். ஏன்னா சோலமனுக்கு வந்து நன்மை தீமை கிடைச்சது, அப்ப அதே மாதிரி ஆதாம் ஏவாளுக்கும் நன்மை தீமை கிடைச்சிருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா கடவுளோட நேரம் எனக்கு தேவையில்லை, நான் இப்பயே சாப்பிட்டு தேவனை போல் மாற வேண்டும், அந்த மாதிரி ஒரு விஷயத்த அவங்களோட சுய கட்டுப்பாடை இழக்கிறார்கள். ஆனா ஃபாஸ்டிங் அப்போ நம்ம என்ன பண்ணிக்கிறோம், நம்மளும் நினைச்சா போயிட்டு ஒரு பீஸா சாப்பிட்டு வரலாம், வா போயிட்டு ஒரு பிரியாணி சாப்பிடலாம், வா போயிட்டு தோசை சாப்பிடலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனா ஆதாம் ஏவாளோட தலைகீழ் தான் உபவாசம். நம்ம சுய கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோல் நமக்குள்ள வருகிறது. செல்ஃப் கண்ட்ரோல் ஏன் வருது? நம்ம நினைச்சா நம்ம ஏய் பசிக்குதுடா சாப்பிடலாம், இல்ல நான் சாப் என்னோட பசியை நான் அடக்க போகிறேன், நான் உபவாசம் எடுக்க போறேன், கடவுளிடத்துல இன்னும் அதிக அதிகமாக நான் வந்து ஞானத்தை பெற வேண்டும், நான் ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல இன்னும் அதிகமாக வாழ வேண்டும், நான் சர்ச்சில் இன்னும் அதிக அதிகமாக நான் வந்து வர்ஷிப் பண்ண வேண்டும் என்கிற ஒரு விஷயம். எனக்கு இவ்வளோ ஒரு கஷ்டங்கள் இருக்கு, இது மூ நான் வந்து இந்த உபவாசம் எடுக்கிற மூலியமாக கடவுள் கண்டிப்பாக எனக்கு உதவி செய்வார். இதெல்லாம் கிடைக்கிறது. இதெல்லாம் எப்படி கிடைக்குது? நமக்கு சுய கட்டுப்பாடு. ஆதாம் ஏவாள் பார்த்தீங்கன்னா அந்த சுய கட்டுப்பாடு இருந்ததா? இல்லை. ஆனா ஆதாம் ஏவாளோட தலைகீழ் தான் உபவாசம் என்று நான் சொல்கிறேன். அதே மாதிரி நாம் உபவாசம் எடுக்கும்போது நமக்கு சுய கட்டுப்பாடு வருகிறது. வெறும் நம்ம வாழ்க்கையில மட்டும் இல்லை, ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல மட்டும் இல்லை, நம்மளை பார்க்குற மற்றவங்க கூட, பிரதர் வந்துட்டு Fasting எடுத்து நல்ல ப்ரேயர் பண்றாரு, கண்டிப்பா நமக்கும் நம்மளும் பண்ணணும், அவர் ரொம்ப ஆன்மீக வாழ்க்கையில இன்னும் அதிக அதிகமா வளர்றாரு, கடவுளுக்குள்ள ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறாரு, நம்மளும் இதே மாதிரி வரணும், பல பேரை நம்ம ஊக்கப்படுத்துறோம். ஸோ ஆதாம் ஏவாளோட கதையில பாத்தீங்கன்னா அவர் சுய கட்டுப்பாடை இழந்தான். ஆனால் உபவாசம் எடுக்கும் போது நமக்கு அந்த சுய கட்டுப்பாடானது கிடைக்கிறது. நான் வந்து இந்த வீடியோ முடிகிற வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆதாம் ஏவாளோட தலைகீழ், ஆதாம் ஏவாளோட க கதையின் தலைகீழ் தான் உபவாசம். நாலாவது பாயிண்ட் இப்ப பார்ப்போம். நாம் திரும்பவும் கீழ்ப்படிதல், அதாவது ஒபீடியன்ஸ். அது மட்டுமல்ல, திரும்பவும் நம் நமக்கும் கடவுளுக்கும் இருக்கும் அந்த பந்தமானது இன்னும் அதிகரிக்கிறது. ஆதாமினோட க கதை உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட அவன் வந்துட்டு கடவுளை கீழ்ப்படியவில்லை, கடவுளோட கட்டளை கீழ்ப்படியவில்லை. அவன் சாப்பிட்டோன்னா என்ன ஆச்சு? ஐயோ நம்ம வந்து நிர்வாணமா இருக்கிறோம், சீக்கிரம் இலையிடு, சீக்கிரம் இலையிடு, ஐயோ நிர்வாணமா இருக்கிறோம், கடவுள் வரார். கடவுள் வந்தோன்னு சொல்றான், ஐயோ நீ ஏன்பா ஒளிஞ்சிட்டு இருக்கிற? இல்ல எனக்கு நிர்வாணமா இருக்கிற தோணுது அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா அவன் நன்மை தீமை கனி கனியை சாப்பிட்ட பிறகு அவன் பாவமானது அவன் உணர்றான். ஐயோ நான் ட்ரெஸ் இல்லாம இருக்கிறேன், கடவுளே நீங்க வராதீங்க. கட கிட்டத்தட்ட ஒரு காலத்துல அவன் பாவம் செய்யாத டைம்ல கடவுளுக்கும் ஆஹ் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப். கிட்டத்தட்ட அவங்க அந்த கார்டன்ல ஒன்னா இருந்து பேசி கொண்டாருங்கெல்லாம் வேதத்துல இருக்கு. ஆனா எப்போ அவன் சாப்பிட்டானோ, எப்போ அவன் கீழ்ப்படிந்தானோ, இந்த பந்தமானது உடைந்து விட்டது. அவன் கடவுளை பார்க்கவே பயப்படுறான். கொஞ்சம் ஓரமாவே நில்லுங்க, நான் ட்ரெஸ் போட்டு இது இலையெல்லாம் மறைச்சிட்டு வரேன், எனக்கு பயமா இருக்கு, நான் இதுல இருக்கு, நான் நிர்வாணமா இருக்கிறேன்னு நினைக்கிறேன், நிர்வாணமா தான் இருக்கிறேன் நினைக்கிறேன்னா இல்ல, நிர்வாணமா தான் நான் இருக்கிறேன், கொஞ்சம் வராதீங்க, நான் நிர்வாணமா இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம். அவன் கடவுளை பார்க்கவே பயப்படுறான். ஆனா நம்ம, நான் எதையும் சாப்பிட மாட்டேன், நான் உபவாசத்துல இருப்பேன், கடவுள் என்னிடத்தில் பேசுவார், திரும்பி கடவுள் என்னிடத்தில் கண்டிப்பாக வெளிப்படுவார், கடவுள் என்னிடத்தில் என்னோட வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார் என்கிற ஒரு விஷயத்தை நம்பி எவ்வளோ நம்ம கையில எவ்வளோ காசு இருக்கோ, எவ்வளோ சாப்பாடு இருந்தாலும் எனக்கு அந்த சாப்பாடு வேண்டாம், நான் உபவாசத்தில் இருந்து எனக்கு கடவுள் என்னை பலப்படுத்துவார் என்கிற ஒரு நம்பிக்கையோட நம்ம திரும்பவும் நம்ம கடவுளை பார்த்து இப்போ நம்ம பயப்பட தேவையில்ல. நம்ம பசியோட இருந்தாலும் கடவுள் நம்மளை பலப்படுத்துவார் என்கிற ஒரு நம்பிக்கையோட போகிறோம். ஆனா ஆதாம் ஏவாள் எல்லாமே இருக்கு என்கிட்ட, ஆனா அவன் வந்துட்டு அந்த நன்மை தீமையை சாப்பிட்ட உடனே அவன் வயிறு ஃபுல்லா இருக்கும், அது மீறியும் அவன் நான் சாப்பிடுவேன். சாப்பிட்ட உடனே என்னாச்சு, கடவுளுக்கும் அவனுக்கு கடவுளுக்கும் ஆதாம் ஏவாளுக்கும் உள்ள அந்த பந்தம் உடைந்து விட்டது. அவன் பயப்படுறான், இதோட நான் உங்களை பார்க்க மாட்டேன். ஆனா உபவாசம் எடுக்கும் போது பாத்தீங்கன்னா, Fasting எடுக்கும்போது என்ன ஆகுது, நான் கடவுளை நம்பி நான் எடுக்கிறேன், இது மூலியமா கடவுளுக்கும் எனக்கும் உள்ள அந்த பந்தமானது இன்னும் தொடரும், கடவுள் என்னிடத்தில் வெளிப்படுத்துவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்பி நம்ம எடுக்கிறதுனால அந்த பலமா அந்த ரிலேஷன்ஷிப் இன்னும் அதிகரிக்கிறது. ஸோ ஆதாம் ஏவாளோட தலைகீழ் தான் உபவாசம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆதாம் ஏவாளோட Adam and Eve, the story of Adam and Eve is reversed. That's the true story of fasting. When you think about fasting, you should be thinking about Adam and Eve stories reverse. Adam and ஏவாளோட கதையின் தலைகீழ் தான் உபவாசம். நான் சொல்லி கொண்டுகிட்டே இருப்பேன். ஏன்னா நம்ம மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்துட்டு டப்புன்னு சொல்லுவோம், அடுத்த நாள் மறந்துடுவோம். ஆனா இது நம்ம சொல்லிக்கிட்டே இருந்த ஆதம், ஏன்னா உபவாசங்கிறது ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் கழிச்சு உபவாசம் வரலாறு என்ன, ஏன் ஆண்டவர் உபவாசம் வைக்கிறாரு, என்ன கஷ்டப்படுத்துறது ரொம்ப பிடிக்குமா அப்படிலாம் யாராவது கேள்வி கேட்டா புரியாது. அதனாலதான் இந்த விஷயம் வந்துட்டு நான் ஆதாம் ஏவாளோட கதையின் தலைகீழ், ஆதாம் ஏவாளோட க- கதையின் தலைகீழ் தான் உபவாசம், உபவாசம் என்கிற ஒரு விஷயத்த நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். நம்ம மக்களுக்கு அப்போ ஈஸியா புரிஞ்சுக்கும். அப்ப ஆதாம் ஏவாளோட கதையின் தலைகீழ்னா அப்போ நம்ம ஈஸியா நம்ம நான் சொல்லவே தேவையில்ல, உங்களுக்கே புரிஞ்சிடும். இது ஒரு இந்த சர்மனே உங்களுக்கு தேவையில்லை, இந்த பைபிள் ஸ்டடியே உங்களுக்கு தேவையில்லை, நீங்களே உங்க கனெக்ட் பண்ணிப்பீங்க. அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம், அந்த டாட்ஸ் எல்லாம், அந்த மேட்ச் the following எல்லாமே நீங்களே கனெக்ட் பண்ணிப்பீங்க. ஸோ உங்களுக்கு நான் புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ உபவாசம், Fasting என்பது கடவுளுக்கும் மனிதனுக்கும் உள்ள அந்த பந்தம் இன்னும் அதிகரிக்கிறது. ஆதாம் ஏவாள் வந்துட்டு கனியை சாப்பிட்டதால் கடவுளுக்கும் மனிதனுக்கும் உள்ள அந்த பந்தம் உடைகிறது. ஆனா அதனோட தலைகீழான கதை, நான் சாப்பிட மாட்டேன், சாப்பிடாததால் கடவுளுக்கும் மனிதனுக்கும் உள்ள ஒரு பந்தம் திரும்பவும் இன்னும் அதிகரிக்குது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ நம்ம ஏற்கனவே ஏற்றுக்கொண்டோம். ஆனால் நம் பாவ வாழ்க்கையால் அப்பப்போ நம்ம பின்மாறுவோம். ஆனால் இந்த உபவாசம் எடுக்கும்போது நாம் வந்துட்டு நம் நம்ம வந்துட்டு இந்த டைம்ல நான் உபவாசம் எடுக்க போறேன், இல்ல என்னோட பாவம் அதிகமா இருக்கு, நான் மனம் மாறி திரும்பி உபவாசம் எடுத்து ஆண்டவரோட சித்தம் எனக்குள்ள வரணும், ஆண்டவரோட பரிசுத்த ஆவி என்ன இன்னும் நிரப்ப வேண்டும் என்கிற ஒரு விஷயத்தை நம்பி நாம் உபவாசம் எடுக்கிறதால் கடவுளுக்கும் மனிதனுக்கும் உள்ள ஒரு பந்தம் திரும்பவும் அதிகரிக்குது. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இப்போ வந்துட்டு நம்மளோட முற்பிதாக்கள், அதாவது நம்மளோட பழைய ஏற்பாடு கால புஸ்தகத்திலிருந்து நிறைய உதாரணங்களை நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன் இந்த பைபிள் ஸ்டடியை. மோசஸ் பார்த்தீங்கன்னா நாற்பது நாள் வந்து மோசையானவர் பார்த்தீங்கன்னா நாற்பது நாள் வந்து உபவாசம் எடுத்திருக்கிறார். தாவீதே வந்து உபவாசம் எடுத்திருக்கிறார். நான் வந்து பாவம் செஞ்சு விட்டேன், உங்களுக்கு தெரியும் தாவீதோட கதை. நான் வந்து பாவம் செஞ்சு விட்டேன், நான் வந்து மறு மனம் மாறி மனம் மனம் மாறுகிறேன், அதுக்காக அவர் Fasting எடுத்திருக்கிறார். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் தேசமே சேர்ந்து ஒன்னா Fasting எடுத்திருக்கு. ஐயோ எங்களுக்கு இவ்வளவு கஷ்டங்கள் நடக்க போது உபவாசம் எடுத்து எடுக்க வேண்டும், பழைய ஏற்பாடு கால புஸ்தகத்துல போட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, யாம் கபூர் லெவித்தியர் அதிகாரம் பதினாறாம் லெவித்தியர் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தொன்னு பாத்தீங்கன்னா இந்த யாம் கபூரை பத்தி போட்டிருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அவங்க அந்த ஒரு நாள் ஃபுல்லா வந்து உபவாசம் எடுப்பாங்க. கிட்டத்தட்ட ஏன் பாத்தீங்கன்னா நான் மனம் மாறுகிறேன், ஒரு புதிய வருஷத்துக்குள்ள நான் போறேன், அதுக்கு ஒரு நாள் முன்னாடி நான் வந்து மனம் மாறி மனம் மாறி திரும்ப ஒரு புதிய வருஷத்துல வந்துட்டு நான் கடவுளை திரும்ப நான் சிந்திப்பேன், கடவுள் மாதிரி கடவுள் எடுத்து கடவுளின் கட்டளைகளை நான் கீழ்ப்படிவேன் என்கிற ஒரு விஷயம் வந்துட்டு பழைய ஏற்பாடுல நடந்திருக்கு. புதிய ஏற்பாடுல பாத்தீங்கன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து Fasting எடுத்திருக்கிறாரு, அவரோட சீடர்கள் Fasting எடுத்திருக்கிறாங்க. ஆதி திருச்சபை ஹிஸ்டரி, ஏர்லி சர்ச் ஹிஸ்டரியில பாத்தீங்கன்னா அவங்களும் Fasting எடுத்திருக்கிறாங்க. அப்புறம் உங்களுக்கு தெரியும், இப்போ லென்த் காலம் வந்து இன்னும் கொஞ்சம் நாள்ல வந்து லென்த் காலம் ஆரம்பிக்கும் போது கிட்டத்தட்ட நம்ம கடவுள் வந்து நான் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் Fasting எடுத்தா நம்ம நினைவு கூற வேண்டும் ஒரு விஷயத்துக்காக நம்ம இந்த காலத்துல கூட லென்த் காலம் வந்துட்டு நம்ம வந்து கீழ்ப்படுகிறோம். நிறைய பேர் வந்து நாற்பது நாள் வந்து Fasting எடுக்கிறாங்க. ஒரு சில பேர் மார்னிங் மீல் ஸ்கிப் பண்ணி நம்ம ஜெபம் பண்ணி நம்ம கடவுளுக்கும் நமக்கும் இன்னும் அதிக அதிகமா இன்னும் ஒரு ஆன்மீக வாழ்க்கையில் இன்னும் அதிகப்பட வேண்டும், இல்லை நம்மளோட தேவைகளுக்காக நம்ம வந்துட்டு நம்ம உபவாசம் எடுக்கிறோம். ஸோ இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. ஸோ Fasting வந்துட்டு இப்போ இந்த கேள்விக்கு உங்களுக்கு பதில் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பரமண்டலத்தில் எங்கள் பிதா அந்த ஜபத்துல பாத்தீங்கன்னா அன்றன்ற ஆகாரத்தை எனக்கு தாரும் அப்படின்னு தான் வந்துட்டு நம்ம வந்து ஜெபிக்கிறோம் பரமண்டலத்தில் எங்கள் பிதா ஜபத்தில். ஸோ இப்படி நம்ம ஜெபிக்கும் போது ஏன் வந்து கடவுள் வந்து உபவாசம் ஃபாஸ்டிங்கை விரும்புகிறார்? அதுக்கான ஆன்சர் உங்களுக்கு இந்த வீடியோல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஏன்னு. ஏன்னா நமக்கு Fasting எடுக்கிறதுனால ஒன்றும் கடவுள் ஓ Fasting எடுக்கிறான் அதனால இல்லை, நம்ம வந்துட்டு கடவுளுக்கு தெரியும் எல்லாருக்கும் சாப்பாடானது முக்கியம், அதனாலதான் அன்றாட ஆகாரத்தை எனக்கு தாரும்னு நம்ம வந்து ஜெபிக்கிறோம். ஆனா இல்ல, நான் அந்த ஆகாரத்தை நான் வந்துட்டு ஸ்கிப் பண்றேன், எனக்கு வேண்டாம், நான் இன்னும் அதிக அதிகமா உங்க இடத்துல நான் வளரணும், நான் ஜெபிக்க போறேன் வெறும் வயித்துல அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம இன்னும் நம்மளோட ஸ்பிரிச்சுவல் லைஃப் அதிகப்படுத்துறதுக்காக தான் இந்த Fasting ஆனது எடுக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, வேதத்துல கூறியுள்ளது ஆவி உற்சாகமாய் உள்ளது, மாம்சமோ பலவீனமானது. கடவுளே சொல்லிட்டார், உங்க மாம்சம் உங்க ஃபிளஷ் பலவீனமானது. ஆனா Fasting எடுக்கும்போது இன்னும் நம்ம பல இன்னும் பலவீனமா தான் ஆகும். ஆனா நம்மளோட ஏம் என்ன, நான் பலவீனமானாலும் என்னோட ஆவி, ஆண்டவர் வந்து ஆவியை ஊற்றி என்னை உற்சாகப்படுத்துவார். என்னோட அந்த மாம்சம் மறைந்து போய் நான் ஆவியிலே ஊறுவேன், இன்னும் அதிக அதிகமா நான் வளருவேன் என்ற ஒரு நம்பிக்கையில நம்ம உப உபவாசம் எடுக்கிறோம். ஸோ உங்களுக்கு உபவாசங்கிற ஒரு விஷயம் என்னன்னு புரிஞ்சிருக்கும். அடுத்த வாட்டி யாராவது கேட்ட யாராவது கேட்டாங்கன்னா என்ன அவங்க கடவுள் ஃபாஸ்டிங்லாம் எடுக்க வைக்கிறாரு, ரொம்ப கஷ்டப்படுத்துற கடவுளா இருப்பார்னா நீங்க கண்டிப்பா அவங்களை பார்த்து சிரிக்கணும். ஏன்னா உங்களுக்கு இனிமேட்டா இந்த வீடியோ பார்த்த பிறகு உங்களுக்கு தெரியும் உபவாசத்தோட வரலாறு என்ன. முக்கியமா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, மறுபடியும் நான் சொல்ல விரும்புகிறேன், ஏற்கனவே ரிப்பீட் பண்ண பாயிண்ட் தான். ஆதாம் ஏவாளோட கதையின் தலைகீழ் தான் உபவாசம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஷார்ட் வீடியோஸ் தான் நிறைய பார்க்குறாங்க. ஆனாலும் பரவாயில்ல, நான் எனக்கு லாங் வீடியோ போடுறது ரொம்ப பிடிக்கும். இது ஃபர்ஸ்ட் எனக்காக தான் அது பண்றது. ஆனா உண்மையிலே பார்த்தீங்களா இப்போ அப்படி தோணல. ஃபர்ஸ்ட்லாம் நான் யூடியூப் வீடியோ ரெடி பண்ணும்போது நான் படிச்சதை அப்படியே ஒரு யூடியூப் வீடியோவா அப்படியே ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் யோசிப்பேன். ஆனா இப்போ அப்படி இல்லை. யாராவது பார்க்கட்டும், மக்கள் கடவுள் கடவுளோட ஏவுததால யாராவது பார்ப்பாங்க. பாரு, நான் சின்ன வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்குறாங்க, இப்போ சின்ன வீடியோலேயே நம்ம இருக்கலாம் அப்படின்னு இல்லை. நான் பெரிய வீடியோ போட்டுட்டு தான் இருப்பேன். எத்தனை பேர் பார்க்குறாங்களோ அது எனக்கு கவலை இல்லை. நான் படிச்சதை நான் ஒரு ரெக்கார்ட் பண்ணணும், ஃபியூச்சர்ல எனக்கு யூஸ் ஆகும். ஆனா இது மூலியமாக ஒருவேளை கடவுளோட ஏவுதெல்லாம் இன்னொருத்தவங்க பார்த்தா அவங்க அது கத்துக்கிட்டுமே, அது நல்ல நல்ல விஷயம் தானே. ஸோ பாருங்க, உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். நான் ஒரு குறும் ஷார்ட் வீடியோ கூட போடுவேன், ஒரு குறும் வீடியோ ஒன்று போடுவேன். அதுலேயே ஏற்கனவே ஆன்சர் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிரும். ஆனா இந்த வீடியோ பாருங்க, இன்னும் டீப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பார்த்தவருக்கு நன்றி. கடவுளோட சித்தம் இருந்தால் நீங்கள் நீங்களும் பைபிள் படிங்க, நீங்களும் இதே மாதிரி யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுங்க, மினிஸ்ட்ரி பண்ணுங்க. காலம் சமீபமானது, பொல்லாத காலங்கள் வருகிறது. ஆண்டவரோட வருகை சீக்கிரமாக வருகிறது. ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்துங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.